என் உயிரினும் மேலான ஆத்ம பந்துகளுக்கு எம்பெருமானின் பரிபூர்ண அனுகிரகம் ஆசீர்வாதம் கிடைத்து விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நாம் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியங்களும் விக்னம் இல்லாமல் நிர்விக்னமாக காரியம் ஜெயமாக வேண்டும் என்பதற்காக விக்ன விநாயகனை பிரார்த்தித்து எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று அனைவரும் நலமாக வளமாக நோயில்லாமல் வாழ வேண்டும் என்று விக்ன விநாயகரை உங்கள் சார்பில் பிரார்த்தித்து ஆசீர்வாதம். விஷ்ணு சகஸ்ரநாமத்தின் தொடர்ச்சி. உத்பவக்ஷோபனோ தேவ உத்பவக்ஷோபனோ தேவ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ கரணம் காரணம் கர்த்தா கரணம் காரணம் கர்த்தா கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குகக விகர்த்தா ககனோ குகக விகர்த்தா ககனோ குகக கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குகக கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குகக கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹ உத்பவக்ஷோபனோ தேவ ஸ்ரீகர்ப்ப பரமேஸ்வரஹ கரணம் காரணம் கர்த்தா விகர்த்தா ககனோ குஹ. இந்த நாள்லேன்னு பார்த்தோம். அதே மாதிரி எப்போதுமே முதலேருந்து சுக்லாமத்திலே நீ மட்டும் ஒரு வாட்டி சொல்லி பழகிக்கோங்க. ஏன்னா நாமபலம் தான் திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கேன். நாமபலம் தான் நம்மளை உய்விக்கும். நாமபலம் தான் சகல சௌபாகியத்தையும் கொடுத்து சகல விதமான கஷ்டத்துலேருந்து நம்மை காப்பக்கூடிய காப்பாற்றக்கூடிய ஒரே பலமே நாம பலம். பல முறை சொல்லி கொண்டிருக்கேன். எல்லா விதமாக எந்த நாமமாக இருந்தாலும் சரி, அது எல்லாத்திலும் உகந்த நாமமே விஷ்ணு சகஸ்ரநாமம் என்று சொல்லக்கூடிய நாராயண ராமநாமம். அதனால் வாழ்க்கையை வாழ்வதற்காக புரிந்து கொண்டு வாழுங்கள்.
குற்றம் காணாது, குறை காணாது, குற்ற உணர்வோடு நாம் வாழக்கூடாது. குற்றம் காண்டால் சுற்றம் இருக்காது. யாரை திருத்த போகிற, யார் திருந்துவா, அது உன்னுடைய வேலையான்னு பகவான் என்ன கேட்டார். யார் திருத்தத்துக்கு நான் வரல, யார் திருந்துவா திருந்தலி அவளுடைய விதி வழி, அது என்னுடைய வேலை இல்லை. என்னுடைய கர்மம் எப்படி இருக்குது, நான் எவ்வளோ பாவ புண்ணியம் பண்ணியிருக்கேன்னு கணக்கு திரிநேத்திரம் பவித்திரம் சரித்திரம் விசித்திரம் என்று சொல்லக்கூடிய சிவன் நாராயணங்கிட்டே இருக்குது. அப்போ இருக்கச்சு நான் எப்படி இன்னொருத்தர் திருத்த முடியும்? அது எனக்காக நான் பிறவி எடுக்கலையே. நம்ம பிறவி எடுத்ததே கர்ம பலனை தொலைப்பதற்கும் கர்மத்தை தொலைத்து பிறவா வரம் கிடைப்பதற்காக கிடைக்கும், கிடைக்க வேண்டும். நம்ம உறுதியாக புண்ணியம் செய்யணும்னு சொல்லிக்கலாம். ஏன்னா முதல்ல விஷ்ணு சஹஸ்ரநாமத்தை கேட்குறோம், அந்த ஒளிப்பதிவை பார்க்குறோம், அது மனசில் பதியுது. வழிகாட்டிக்கு பகவான் நம்மளோட ஒருத்தரை வச்சு அதன் மூலம் நம்மளுக்கு நடக்கிறது நம்ம பெருமைப்பட்டிருக்கோம், புகழணும். பகவான் நாமத்தை சொல்லி நாம் நலமாக வாழ வேண்டும். ஏன்னா யாரையும் நீ திருத்த முடியாது. அதனால் உன்னுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணடிச்சுண்டு உன் மனதில் அமைதி இல்லாமல் போயின்று நீ டென்ஷன் ஆயிண்டு இருக்கிறத உனக்கு இருக்கிறத உனக்கு கொடுத்த தொலைச்சிட்டு வாழாத. ஏன்னா எல்லாமே ஒரு நடிப்பு. நாடக மேடையில் எல்லாரும் ஒரு கதாபாத்திரம், அதில் அவ கதாபாத்திரத்துக்கு ஏற்ற அவ அவ செயல்படுறா. அந்த கதாபாத்திரத்தை நீ எடுத்து நடிக்க முடியுமா? அந்த கதாபாத்திரம் உனக்கு சூட் ஆகுமா? அந்த கதாபாத்திரம் உனக்கு தேவையா? அவளுக்கு அந்த கதாபாத்திரம். அதனால் யாரையும் திருத்த வேண்டாம், யாரும் திருந்த போத அது நம்மளுடைய வேலையும் இல்லை. நம்ம நல்லது சொல்லி பண்ணியிருக்கோம், நல்லது நினச்சிருக்கோம், நல்லது நடத்திருக்கனால தான் நம்மளுக்கு முதல்ல அவன் நாமத்தை சொல்லக்கூடிய ஒரு பலத்தை ஒரு வழியை காமிச்சு நம்ம சொல்லின்னு இருக்கோம். ஏன்னா சொன்னால் நீ இப்படி அப்படின்னு அவளுக்கு கோவம் வரும். என்னத்துக்கு இதனால் அவள் கோவப்பட்டு அவளுடைய பாவத்தை நம்ம சம்பாதிச்சிக்கிறோம். ஒன்று மட்டும் என்ன தெரிஞ்சிருக்கோம், தெரியாமல் புரியாமல் கேட்காம பார்க்காம யாரை பற்றியும் தப்பாக பேசிடாதீங்க. அதான் வீண் வம்பு, வீண் கதை. அது இதுதான் என்ன ஆகுது, நம்ம மனை அமைதி போகிறது, அவளுடைய பாவம் நம்மளுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது. அதனால் சில நேரத்தில் ஞானிகள்லாம் மௌனமாக இருக்க காரணமே நம்ம ஏன் பேசுவானே, நம்ம தேவையில்லாம இன்னொருத்தரோட பாவத்தை வாங்கிப்பானே. காதால் கேட்டாலே போச்சு, அது மைண்டில் போய் ரிச் ஆகுது இல்லை. அவள் திருப்பி எப்போ போவோம் இவா அப்படி சொன்னால் அவள் அவள் தானே இவள், நம்ம திருப்பி ரீவைண்ட் பண்ணி பார்க்கறது திருப்பி ரெண்டு மடங்கு ஆகுது. எல்லாம் பொய் இல்லைன்னு நினைக்க நினைக்காதீங்க, கட்டாயம் உண்டான பலன் உண்டு. எது செய்கிறோமோ அதுக்கேற்ற ரெண்டு மடங்கும் நாலு மடங்கும் திரும்பி நீ நல்லது செஞ்சாலும் சரி, கெட்டது செஞ்சாலும் சரி, பொய் சொன்னாலும் சரி, இன்னொருத்தர் குடும்பத்தை கெடுத்தாலும் சரி, இன்னொருத்தர் பற்றி தப்பாக பேசினாலும் சரி, இதுதான் வாழ்வியல் அடிப்படை இது பகவான் கொடுத்தது. அதை புரிஞ்சுட்டு நம்ம நம்ம வாழணுமே தவிர தேவையில்லாமல் பேசிட்டு தேவையில்லாமல் எதையும் செய்யாதீங்க. புரிந்து கொண்டு நலமாக வளமாக வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல அலமேல் மங்கா சமேத ஸ்ரீ சீனிவாச மலையப்ப சுவாமி பிரார்த்தித்த ஆசீர்வாதம். எம்பெருமான் ராமானுஜர் திவ்ய திருவடிகளே சரணம்.